நான் எடுத்துக்கிட்ட தலைப்பு என்னன்னாக்கா வந்து இங்க வணிக வாய்ப்புகள். இப்ப நம்ம வந்து தஞ்சாவூரை சுத்தி என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா விவசாயம் மட்டும்தான் நம்மகிட்ட இருக்கு. வேற வந்து பொருளாதார ரீதியா வந்து மக்கள் வளர்ச்சி அடைகிறதுக்கு எல்லாரும் வந்து யாராவது என்ன தொழில் பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா பெரிய தொழில் பண்றவங்க நான் ரியல் எஸ்டேட் பண்றேன், அப்புறம் வந்து இல்லைன்னா வந்து ஃபைனான்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு தான் இப்போ வந்து சொல்லுவாங்க. அது ரெண்டுமே தான் லாபகரமா இங்க பண்ணிட்டு இருக்காங்க. வேற எதுவும் வந்து லாபகரமா நம்ம ஆட்களால பண்ண முடியல. ஆனா வெளியில இருந்து வர்ற ஆளுங்க பாத்தீங்கன்னாக்க ஒரு ஸ்வீட் சாலே எடுத்துக்கோன்னு வச்சுக்கோங்களேன், இதுல வந்து பாம்பே ஸ்வீட் சாலே எடுத்துங்க, அவங்கள பத்தியான டேட்டா நம்ம கலெக்ட் பண்ணும்போது அவங்க ரெண்டாவது தலைமுறை இப்போ வந்து அந்த பிசினஸ்ல இருக்காங்க. முதல் தலைமுறையை ஆரம்பிக்கும் போது பட்டுக்கோட்டையில ஒரு பிரான்ச்சும் தஞ்சாவூர்ல ஒரு பிரான்ச் ரயிலடியில மட்டும்தான் வச்சு ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதினஞ்சு பிரான்ச் வச்சிருக்காங்க தஞ்சாவூர் ஃபுல்லா. அவங்க வந்து வெளி மாநிலத்திலேருந்து வந்தவங்க, எதுவும் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டோட இங்க வரல. சின்னதா ஒரு பிஸ்னஸ் கான்செப்டோட வந்து அந்த பிஸ்னஸை வச்சு வளர்ந்து இன்னைக்கு ரெண்டாம் தலைமுறை கிட்ட பதினாலு பிரான்ச்சுக்கு மேலதான் இருக்கு. ஆனா அவங்க எல்லாமே சொந்த இடத்துல வச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடத்தோட வேல்யூவும் வந்து இன்னைக்கு ஒரு குரோர்ஸ் கணக்குல போகும். இந்த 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 பொருளாதாரம் எங்கேருந்து அவங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா இந்த தஞ்சாவூர்ல இருந்து தான் கிடைச்சது. அப்ப அது மாதிரி இது மாதிரி ஏகப்பட்ட நிறுவனங்கள். நமக்கு உளுந்து சப்ளை பண்ற ஒரு நாடார் ஒருத்தர் ஒரு மாதம் முப்பது லட்சம் ரூபாய்க்கு தஞ்சாவூர்ல இருந்து உளுந்து சப்ளை பண்றாரு. எனக்கு மட்டும் மாசம் முப்பதாயிரம் பண்றாரு. இந்த மாதிரி நூறு கஸ்டமருக்கு பண்றாரு. ஸோ இப்ப இந்த மாதிரி நிறைய வணிக வாய்ப்புகள் வந்து இங்க வந்து நமக்கு இருக்கு. நம்மளால வந்து அதை பயன்படுத்த முடியாததுக்கான காரணம் வந்து மெயின் காரணம் வந்து ஒற்றுமை இல்லாதது. ரெண்டாவது வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நிகழ்வு எல்லாம் நம்ம வந்து சரியா பங்கு பெறாம போறது. ஆஹ் என்னென்ன இருக்கு, நம்மளை சுத்தி என்ன நடக்குதுங்கிறத தெரிஞ்சுக்காமலே ஏதாவது பண்ணலான் இருக்கேன் ஏதாவது பண்ணலான் இருக்கேன் அப்படிங்கிற நோக்கத்துலதான் இருப்பாங்க. ஆனா என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, ஏதாவது நீங்க ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுங்களேன் நம்ம பண்ணுவோம் அப்படிம்பாங்க. இப்போ அடுத்து உங்களோட ஐடியாவை நம்ம கேட்கலாம், தப்பு கிடையாது. பட் நமக்கு அதுல விருப்பமும் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப ஒரு வெல்டிங் ஷாப் ஒருத்தர் என்னப்பா எப்படி உங்களுக்கு ஐடியா எதுவும் இருக்கா? இல்ல ஒருத்தர்ட்ட ஒரு ரெண்டு மாசம் வேலை பார்த்தேன் அப்படியே இது ஆரம்பிச்சேன் அப்படிம்பாரு. நோக்கமே இல்லாம தொழில் நிறைய ஆரம்பிச்சு அது நூறு சதவீதம் வந்து தோல்வியை தான் போய் சந்திக்கும். இப்ப நமக்கு ஒரு நோக்கம் உருவாக்கணும், அந்த நோக்கத்துல நம்ம வந்து பயணிக்கணும். அந்த பயணம் வந்து நம்ம பிசினஸா மாறுற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். ஒருத்தர்கிட்ட அசிஸ்டண்டா ஒர்க் பண்றோம் அப்படின்னாக்கா ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் தொடர்ந்து நம்ம அந்த தொழிலை கத்துக்கிட்டு அதுக்கு அடுத்த கட்டமா நம்ம வந்து அதை வந்து முழுமையா எடுத்து பண்றதுக்கு நம்ம வந்து தயாராகும் போது அந்த தொழிலை முழுமையா எடுத்துக்கணும். ரெண்டு மாசம் மூணு மாசம் ஆறு வருஷம் ஆறு மாசம் ஒரு வருஷம் இதுல எல்லாம் வந்து நம்ம பண்ணும்போது வந்து நம்மளோட திறமைகள் அதிகமாக நம்ம கத்துக்க முடியாம திறமை இல்லாம வந்து பாதியிலே தொழில வர்ற மாதிரி இருக்கு. ஸோ இப்ப இன்னைக்கு வந்து நம்ம வந்து அதிகமான சந்திப்புகளை உருவாக்கணும். ஒரு நமக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஐடியா வந்து நிறைய தேவைப்படுது. ஒரு ஒரு ஐடியா வந்து இப்போ பலதரப்பட்ட சிந்தனைகளை நம்ம ஒன்றிணைக்கும் போது தான் நமக்கான ஐடியாக்கள் கிடைக்குது. ஒரு பா ஒரு பாட்டில் மேனுஃபேக்சரிங் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னா கூட இப்போ அடி ஆல்ரெடி ஒருத்தவங்க தொழில் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட போய் நம்ம பார்க்கணும் என்ன மாதிரியான பண்றாங்க, அது லாபகரமா பண்றாங்களா நஷ்டமா பண்றாங்களா, என்ன நஷ்டத்துக்கான காரணங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அதுக்கப்புறம் அந்த தொழிலை நம்ம எடுக்கிறதுக்கு அப்புறம் அது முழு மூச்சா நம்ம அதுல இருந்து நான் மாற மாட்டேன், இந்த தொழிலை தான் நான் பண்ணுவேன் கடைசி வரைக்கும் அப்படிங்கிற ஒரு தீர்க்கமான முடிவோட நம்ம பண்ணணும். இடையில பாதியில வந்ததுக்கு அப்புறம் பாட்டில் பிசினஸ் விட்டுருங்க, இங்க ஒரு ஏன் நஷ்டத்தை போட்டு பண்ணிட்டு இருக்கீங்க, இன்னொரு வாய்ப்பு இருக்கு, இந்த இதே இடத்துல நீங்க இன்னொரு தொழிலை கூட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் நம்மளை வந்து கைட் பண்ணுவாங்க. இப்ப அதனாலயும் நம்ம வந்து தொழிலை விட்டு வெளியில போறதுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஸோ இப்போ இப்ப நம்ம வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறம் அடுத்தது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்க, நம்ம நம்மளை அப்டேட் பண்ணிக்கிறதுக்கு நிறைய டெக்னாலஜி இருக்கு. இன்னைக்கு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, யூடியூப் சேனல்ஸ் இருக்கு. இதுல எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் நேரத்தை செலவிடணும். கஸ்டமர் கூட அதிகமா செலவு பண்றது மாதிரியே நம்மளோட நாலேஜ் அப்டேட் பண்ணிக்கிறதுக்கும் நம்ம இதை செலவிடணும். ரெண்டாவது, புதுவிதமான விஷயங்களுக்கு நம்ம வந்து ஈஸியா நம்மளை அடாப்ட் பண்ணிக்கணும். ஒரு தஞ்சாவூர்ல வந்து